விவிலியம் அறிவு வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி கலாத்தியர் அதிகாரம் மூன்று அறிவிலிகளான கலாத்தியரே உங்களை மயக்கியோர் யார் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறியப்பட்டவராய் உங்கள் கண்முன் முன் படம் பிடித்து காட்டப்படவில்லையா உங்களிடம் ஒன்று மட்டும் கேட்டறிய விரும்புகிறேன் நீங்கள் தூய ஆவியை எவ்வாறு பெற்றுக்கொண்டீர்கள் திருச்சட்டம் சார்ந்த செயல்களாலா அல்லது நற்செய்தியை கேட்டு நம்பிக்கை கொண்டதாலா தூய ஆவியால் நீங்கள் தொடங்கிய வாழ்க்கையை இப்பொழுது வெறும் மனித முயற்சியால் நிறைவு செய்யப் போகிறீர்களா அந்த அளவுக்கு நீங்கள் அறிவிலிகளா நீங்கள் பட்டறிந்த அனைத்தும் வீண்டானா வீணாகத்தான் முடியுமா உங்களுக்கு தூய ஆவியை அளித்து உங்களுடைய வல்ல செயல்களை ஆற்றுபவர் எதை முன்னிட்டு அவ்வாறு செய்கிறார் நீங்கள் சட்டம் சார்ந்த செயல்களை செய்வதாலா அல்லது நற்செய்தியை கேட்டு நம்பிக்கை கொண்டதாலா பாருங்கள் அவர் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார் அவருக்கு நீதியாக கருதினார் ஆகவே நம்பிக்கை கொண்டு வாழ்பவர்களே ஆப்ரகொள்ளுங்கள் மக்கள் என்பதை முன்னறிந்துதான் மறைநூல் உன் வழியாக மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்னும் நற்செய்தியை ஆப்ரகாமுக்கு முன்னுரைத்தது ஆகவே நம்பிக்கை கொண்ட ஆப்ரகாம் பெற்ற அதே ஆசியில் நம்பிக்கை கொள்வோரும் பங்கு பெறுவர் திருச்சட்டம் சார்ந்த செயல்களையே நம்பி இருப்பவர்கள் சாபத்துக்கு ஆளானவர்கள் ஏனெனில் திருச்சட்டத்தின் வார்த்தைகளை எல்லாம் கடைபிடித்து நடவாதோர் சபிக்கப்படட்டும் என்று எழுதியுள்ளது சட்டம் சார்ந்த செயல்களால் எவரும் கடவுள் முன்னிலையில் ஏற்புடையவர் ஆவதில்லை என்பதும் தெளிவு ஏனெனில் நேர்மையுடையோர் தம் நம்பிக்கையால் வாழ்வடைவர் திருச்சட்டம் நம்பிக்கையை அடிப்படையாய் கொண்டது அல்ல மாறாக

உலக வழக்கில் இருந்து ஒரு எடுத்துக்காட்டு தருகிறேன் மனிதர் முறைப்படி செய்து முடித்த உடன்படிக்கையை யாரும் செல்லாததாக்கவோ வாக்குறுதிகள் அவரது வழிமரபினருக்கும் தரப்பட்டன பலரை குறிக்கும் முறையில் வழிமரபினர்களுக்கு என்று இல்லாமல் ஒருவரையே குறிக்கும் முறையில் உன் வழிமரபினருக்கு என்று உள்ளது அந்த வழிமரபினர் கிறிஸ்துவே என் கருத்து இதுவே

திருச்சட்டம் கடவுளின் வாக்குறுதிகளுக்கு முரணானதா ஒருபோதும் இல்லை வாழ்வு அளிக்க வல்லதொரு சட்டம் தரப்பட்டிருந்தால் அந்த சட்டத்தின் வழியாகவே மனிதர் இறைவனுக்கு ஏற்புடையவர் ஆகியிருக்கலாம் ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்வோருக்கு வாக்களிக்கப்பட்டவை நம்பிக்கையால் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே அனைத்தும் பாவத்தின் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டுள்ளது என மறைநூல் கூறுகிறது நாம் நம்பிக்கை கொள்வதற்கு முன் சட்டத்தின் ஆட்சிக்கு உட்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருந்தோம் வெளிப்பட இருந்த அந்த நம்பிக்கையை நாம் பெரும் வரை இந்நிலை நீடித்தது இவ்வாறு நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் இறைவனுக்கு ஆக்கப்படுவதற்காக நம்மை கிறிஸ்துவிடம் கூட்டிச் செல்லும் வழித்துணையாய் திருச்சட்டம் செயல்பட்டது இப்பொழுது நாம் நம்பிக்கை கொண்டுள்ளதால் இனி நாம் வழித்துணைவரின் பொறுப்பில் இல்லை ஏனெனில் கிறிஸ்து இயேசுவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையால் நீங்கள் அனைவரும் கடவுளின் மக்களாய் இருக்கிறீர்கள் அவ்வாறெனில் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்படி திருமுழுக்கு பெற்ற நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவை அணிந்து கொண்டீர்கள் இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை கிறிஸ்து ஏசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாயிருக்கிறீர்கள் நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்களும் ஆப்ரகாமின் வழித்தோன்றல்களுமாய் இருக்கிறீர்கள் வாக்குறுதியின் அடிப்படையில் உரிமை பேறு உடையவர்களாயும் இருக்கிறீர்கள் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்